அந்த பாடல் திருமந்திரம் அழகாக பேசும். அந்த பாடலினுடைய அந்த சிறப்போடு சைவம் எப்படி இருக்கிறது, சைவத்தின் தொன்மை எங்கே போகிறது, சைவத்தினுடைய பண்பு என்ன, சைவமும் தமிழிசையும் என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரை ஒன்று நான் நூலிலே எழுதியிருக்கிறேன் மலரிலே. நான் அதை பற்றி இங்கே பேசப்போவதில்லை. அது தாண்டி வேறொரு கோணத்திலே இருந்துதான் நான் இப்பொழுது இந்த தலைப்பை பார்க்க போகிறேன். சைவத்தினுடைய பெருமைகள் பல. அதற்குள்ளே மிக பெருமை, ஒரு பெரிய பெருமை என்ன என்று சொன்னால், ஒரு பெண்ணினாலே, ஒரு ஆண்களே உலகத்திலே பெருமையோடு இருந்த காலத்திலே முதல் முதல் காரைக்காலம்மையார் என்கின்ற ஒரு பெண் சைவத்தினுடைய பெருமையை உலகத்திற்கு எடுத்துச் சொல்லி, சைவம் என்ற சொல் மட்டுமல்ல, சிவனை எப்படி வணங்க வேண்டும் என்று காட்டி ஒரு பெருமை பண்பை ஒரு பெண் தொடக்கி வைத்தது சைவத்தினுடைய தனிப்பெருமை. அந்த பாடல் என்ன, எனக்கு இன்றைக்குமே நான் நினைத்து பெருமை அடைகிற பாடல்.
நாடோறும் தொடர்ந்து சிவாலய தரிசனம் செய்து வந்தால் வினைப்பயனிலிருந்து விடுபடலாம் என்பது அவர் கருத்து. ஆலய தரிசனத்தால் வினைப்பயன் தீர்ந்து விடுமா என்ற ஒரு கேள்வி வருகிறது. ஆலய தரிசனம் செய்யும் போது அருளாளர்கள் பாடல்களை சிந்தித்து இறைவன் முன்பாக விண்ணப்பம் வைக்கும் போது, ஐயா சொன்னது போலே நெக்குருகி உருகி நின்று பாடும் போது, இது என்ன பெரிய வினை, ஈண்டு வரும் வினைக்கெல்லாம் எம்பெருமான் உளன் என்ற எண்ணம் அவருக்குள்ளே வந்துவிட்டால் வினையை கண்டு நடுங்கவோ அச்சப்படவோ ஐயோ இதில் சிக்கிவிட்டோமே என்று வருந்தி நிற்கவோ பயனில்லாமல் போய்விடும். அப்படி செய்துவிட்டாலே துன்பத்தை வென்றதாகி விடுகிறது அல்லவா? அதனால் சிவாலய தரிசனமும் தரிசனம் செய்யும் போதெல்லாம் அருளாளர்கள் பாடிய அற்புத பதிகங்களை நெக்குருகி இறைவன் முன்பாக விண்ணப்பம் செய்வதையுமே வினையிலிருந்து விடுபடுவதற்கான வழியாக ஆச்சாரியர்கள் காண்பித்துக் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தமிழிசை இறைவனை வணங்கி துதித்து தோத்திரம் செய்வது என்ற அளவில் நில்லாது, அதன் மூலமாக நாம் அடையக்கூடிய துன்பங்களை களைந்து வினையிலிருந்து விடுபட வைக்கக்கூடிய அற்புத கருவியாக நமக்கு அதை இறைவன் வழங்கி இருக்கிறார்.
போனா இங்க இருக்கிற பெரியவங்க எல்லாம் தெரியும், யாழ்ப்பாணமா இருக்கட்டும், கண்டியா இருக்கட்டும், கொழும்பா இருக்கட்டும், அங்கெல்லாம் எம்ஜிஆர் படங்கள் நிச்சயமாக வந்தது. அந்த காலத்துல சிவாஜி கணேசனுடைய படங்கள் வெளியிட்டது. இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் கூட யாழ்ப்பாணத்திற்கு வந்திருந்து திரைப்படத்தை அவங்களே பெட்டியை திறந்து வைத்த வரலாறுகள்லாம் இங்க இருக்க தெரியும் இல்லையா? நான் சொல்றது போருக்கு முன்னால அன்னைக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக இருந்தது அந்த காலம். ஆனா அவர்கள் எப்படி ஆட்சியை பிடித்தார்கள் அப்படின்னு சொன்னா, திரைப்படங்கள்ல நல்ல இசையை கொண்டு வந்து பாடி, உடுமலை நாராயண கவியா இருந்தாலும், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமாக இருந்தாலும், கண்ணதாசனா இருந்தாலும் என்ன பண்ணாங்க, அந்த செய்யுளை எழுதினாலும் அதற்கு பின்னால கே.வி. மகாதேவனோ நம்முடைய ராமநாதன் போன்றவர்கள் என்ன பண்ணாங்க, இசையை பின்னால சேர்த்தாங்க. இந்த இசையை சேர்க்கறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப தடுமாற்றம் வருகிற பொழுது அப்போ ஓதுவா மூர்த்திகள் தான் துணையாக இருந்தார்கள்.
அதற்கு ஓதுவா மூர்த்திகள் தான் துணையாக இருந்தார்கள். கவிராயர், பாபநாச சிவன், உடுமலை நாராயண கவி, இவங்கெல்லாம் தமிழ்ல எழுதினார்கள். அந்த தமிழ் பாடல்கள் திரைப்படத்துல வந்து சேர்ந்தது. அதை வைத்துதான் மக்களிடத்திலே ஒரு புரட்சி உண்டானது. அதுதான் காலமுறை கூட சொல்லும் போது காண வேண்டாமோ சிதம்பரம் காண வேண்டாமோ, இது கண்ணிருக்கும் போதே விண்ணுயர் கோபுரம் காண வேண்டாமோ, ஐயனை காண வேண்டாமோ, சிதம்பரம் காண வேண்டாமோ. ஓட்டை சகலம் போடுங்க, ஓட்டை சகலம் போடுங்க, ஓட்டை சகலம் போடுங்க, வெற்றவன் தில்லை சிதம்பர சித்தனவன் தேவர் சிங்கமெனும் உயர் தங்கமாவன் தேவர் சிங்கமெனும் உயர் தங்கமாவன் தேவர் சிங்கமெனும் உயர் தங்க. இது அருட்பா. ஆடுகின்றார் பாங்கிமாரே, அவர் ஆட்டம் கண்டு நாட்டம் கொண்டே பாங்கிமாரே, அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே. இன்ப வடிவாக நின்றார் பாங்கிமாரே, இன்ப வடிவாக நின்றார் பாங்கிமாரே, நடமிட்டவர் மேல் இட்டம் வைத்தே பாங்கிமாரே, அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே, அவர் ஆட்டம் கண்டு நாட்டம் கொண்டே பாங்கிமாரே, அம்பலத்தில் ஆடு பாதமிரண்டும் வணங்குதுமாகாதே. இது ஆகாது ஆகாதுன்னு சொல்லுவார். என்ன வானியல் வாழ்வு தடைபடுமாகாதே, கண்களில் வந்து திறந்திடுவாறு மறந்திடுமாகாதே, மாலரியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதுமாகாதே.
மந்திரமாவது நீரு, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, மந்திரமாவது நீர். இப்படி பாடினார். இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துதிசைகளுக்கு உடனாகி ஏழிசையாய் இசை பயனாய் சில ஞானிகள் ததனா ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள் ஞானத்தால் தொழுவேன் உன்னை நானல்லே. ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள் ஞானத்தால் தொழுவேன் உன்னை நானல்லே. ஞானத்தால் தொழுவார் தொழ கண்டு ஞானத்தால் தொழுவார் தொழ கண்டு ஞானத்தால் உன்னை நானும் தொழுவனே. ஞானத்தாய் உன்னை நானும் தொழுவனே. ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள். ஆ கூட்டும் இசையும் கூத்தின் முறையும், கூட்டும் இசையும் கூத்தின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. பாட்டும் நானே பாவமும் நானே. ஏ பாட்டும் பாடி பரவி திரிவார் ஈட்டும் வினைகள் தீர்ப்பார் கோயில் காட்டும் கலமும் திரிவும் கரைக்கே நோக்கும் திரைவாய் ஒற்றி ஊரே ஒற்றி ஊரே ஒற்றி ஊரே. தலையே நீ வணங்க, தலையே நீ வணங்காய், தலையே நீ வணங்க, தலையே நீ வணங்க. நான் சொல்லல, இது அப்பர் வேர்ட்ஸ், அப்பர் உயர்ந்த வார்த்தை. அவர் சொல்றாரு, கேட்கலன்னா பிரச்சனை உங்களுக்கு தான். தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை களைந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். இது சாதாரண.
வாயில் போடுவது நீரு, தூணில் போடுவது நீரு, அடுத்த முதுகில் தட்டுவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரு, மூஞ்சில் ஊதுவது நீரு. நீங்க எவ்வளவு தானே பண்றோம். நாங்க தர விபூதி நவபாஷண விபூதி. பழனி மலையில கட்டளை உண்டு எங்க ஆதீனத்துல இருக்க. முதல்ல ஆதீனங்களுடைய பெருமை தெரிஞ்சுக்கணும். 18 ஆதீனங்கள் உண்டு. ஆதீனங்கள்னா சாதாரண விஷயம் கிடையாது, பார்க்கவே முடியாது. ஒரு மரபு இருக்கு. அந்த மரபெல்லாம் மீறித்தான் நம்ம தமிழர்களை நிறைய பேர் இந்த பிரிவினையை முதல்ல நீக்கணும். இந்த இந்தியா வேற, இலங்கை வேற, தமிழ்நாடு வேற, யாழ்ப்பாணம் வேற, மலையகம் வேறங்கிற பிரச்சனைலாம் முதல்ல இழுத்து மூடி எல்லாரும் தமிழர்கள்னு ஒன்றா ஆகணும். அப்பதான் நம்முடைய சமுதாயத்தை காப்பாற்ற முடியும்.
வென்ற வடிவேலன் நல்ல அமுதமென்னுமோ தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அமுதமென்னுமோ தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அரனுகந்த குருவாம் உயர்சீலன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன்.
மதுபானம் அருந்தக்கூடாது. மனையாளை தவிர மற்றைய பெண்கள் மீது ஆசை கொள்ளக்கூடாது. இவ்வாறு வாழும் சைவர்களே உண்மை சைவர்கள். மற்றையவர்கள் இவற்றை கடைபிடிக்க முயல வேண்டும். சைவர்களாக வாழ முற்பட வேண்டும். அல்லாவிட்டால் அன்பை அடிப்படையாக கொண்டு வாழ வேண்டிய சைவ சமயத்தவர் ஆக நாம் சிறப்படைய முடியாது. பஞ்சமா பாதகங்களை செய்யாமல் வாழ்பவர்களே சைவ கோயில்களை கட்டுவதற்கும் அவற்றை நடத்துவதற்கும் தகுதி உடையவர் ஆவர். அல்லாத விடத்து குளிக்க போய் சேர பூசிய கதையாகவே யாவும் முடிந்துவிடும்.
திருமுறைகள் என்கின்ற வரிசையில் அந்த நூல்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சைவ சமயம் 4 சமயங்களாக வகுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று அகச்சமயம், அகப்புறச்சமயம், புறச்சமயம், புறப்புறச்சமயம் என்று நான்காக வகுத்திருக்கிறது. இதில் முதலில் இருக்கக்கூடிய 6 சைவத்திலே முதன்மையாக இருக்கின்றது. இந்த சைவத்துக்கு ஒரு குணம் இருக்கிறது என்று கேட்டால், நான் உங்களுடைய தமிழருவியுடன் கதைத்திருந்தேன்.
பண்டிதமணி உங்களுக்கு தெரிந்திருக்கும் சைவ சித்தாந்த பண்டிதர் உங்களுடைய பண்டிதமணி ஐயா ஒரு வசனம் சொல்லியிருக்கிறார்கள் அவருடைய ஆய்வு நூலிலே, வேதத்திலே சைவம் இல்லாவிட்டால் அது அவைதீகம், சைவத்திலே வேதம் இல்லாட்டி அது அசைவம். இப்ப விளங்கிவிட்டது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று. சைவம் என்றாலே இந்த முதலில் ஆறு இந்த சைவ சித்தாந்தம் வகுத்து வந்த இந்த 4 பிரிவுகளிலே ஒவ்வொரு பிரிவிலேயும் ஆறாறாக பிரிக்கப்பட்டு அகச்சமயம், அகப்புறச்சமயம், புறச்சமயம், புறப்புறச்சமயம். இந்த புறப்புறச்சமயத்திலே 24வது இருக்கிறது என்ன தெரியுமா? இப்பொழுது தமிழ்நாட்டிலே தலை தூக்கிக்கின்ற நாஸ்திகவாதம், கடவுள் இல்லாதவரையும் 24வது சமயமாக சேர்த்த சமயம் தான் எங்களுடைய சமயம். முதலாவது பக்த பிரதிஷ்டை, நால்வரை பிரதிஷ்டை பண்ண சொல்லிட்டோம். அடுத்தது சொன்னார்கள், கொடியேற்றுகின்ற பொழுது கொடிக்கவி பாட வேணும் என்று. ஆகவே தமிழுக்கு இடம் இல்லாமல் இல்லை, கொடிக்கவி பாடப்படுகின்றது, கொடிக்கவி பாடி கொடியேற்றப்படுகின்றது. எல்லா சிவாலயங்களும் சரி, அம்பாள் ஆலயம் இருந்தாலும் சரி, தேர் இழுக்கின்ற பொழுது திருப்பல்லாண்டு பாடுகின்ற மரபு இந்த புலம்பெயர் நாட்டிலே இருக்கிறது. சிதம்பரத்தை தேர் அசையாமல் இருந்த பொழுது சேந்தனார் வந்து சிவபெருமானுக்கு புட்டுக்களி அமைச்சு கொடுத்து பல்லாண்டு பாடினால்தான் தேர் அசைந்து கொடுத்தது. அதனால்தான் இங்கேயும் அந்த முறை இருக்கிறது. கொடியேற்றி விட்டு பார்த்தீங்கன்னா 8 திக்குகளிலேயும் திருமுறைகள் பாடுகின்ற பாங்கு இருக்கிறது. அப்போ மாணிக்கவாசகர் சொன்னார், எப்படி சொன்னார்? இன்னிசை வீணையர் யாழினர் ஒருவார், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருவார். எல்லாமே ஆறு நடக்கும். ஒரு பக்கம் மாநாடு நடக்க வேண்டும், ஒரு பக்கம் பூசை நடக்க வேண்டும், ஒரு பக்கம் திருமுறை சொல்பவர்கள் திருமுறை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், ஒரு புறம் வேதம் சொல்பவர்கள் ஒரு புறம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், இசையாலை ஆராதனை செய்பவர்கள் ஒரு பக்கத்தால இசை ஆராதனை, ஒரு பக்கத்தால கதாபிரசங்கம் செய்பவர்கள் கதாபிரசங்கம் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை மாணிக்கவாசகர் அங்கே தெளிவாக நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். இந்த
திருநீலகண்டம் செய்வினை வந்து எமை தீட்டப்பெற திருநீலகண்டம் திருநீலகண்டம். கிறிஸ்துவம் பிறந்த இந்த பகுதிகளிலேயே சர்ச்சை மூடுகிறார்கள், அதை கோயிலா மாற்றுகிறோம். ஆனா சம்பந்தமே இல்லாத இந்தியாவிலையும் இலங்கையிலையும் புதிது புதிதாக வருகிறது. இதுதான் அங்க பிரச்சனை. இயேசுநாதர் பிறந்த ஊர்லே சர்ச்சை மூடுறான். சம்பந்தமே இல்லாத சைவம் தழைத்திருக்கிற நம்முடைய தேசத்திலே, நம்முடைய நாடுகள்ல அங்க உற்பத்தி பண்றோம். இதற்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இது போன்ற சைவ மாநாடுகள் தொடர்ந்து நம்முடைய பகுதிகளில், நம்முடைய தேசங்கள்ல, நம்முடைய நாடுகள்ல நடத்த வேண்டும் என்பது தலையாய ஒரு கடமை. இன்னும் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில தேவாரம்னா ஏதோ பஜனை பாட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. சுண்டல் வாங்குறதுக்காக பாடுற பாட்டு, பஜனை பாடுகிறார். இதை கேட்டா வயசானவங்க, ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க, ரொம்ப வயசானவங்க தான் இதெல்லாம் பாடணும், முக்திக்கு போறவங்க தான் பாடணும்னு எல்லாம் ஒதுக்கிடுறாங்க.
சைவ சித்தாந்தத்தை படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் திருமுறையை படிக்காம சைவ சித்தாந்தத்தை உணரவே முடியாது. சிவபெருமானை உருகாமல் தேவாரம் பண்ண நெஞ்சு உருகும். நீங்க எப்பேற்பட்ட சொல்றார் மணிவாசகர், கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனைன்னு சொல்லுகிறார். கருட கொடியோன் காணமாட்டா கழற்சேவடி என்னும் பொருளை தந்து இங்கு என்னையாண்ட பொல்லாமணியையோ இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அப்படிங்கிறார். இந்த சபையில யாரெல்லாம் திருமுறையை கேட்கணுமோ அவங்க தான்ப்பா கேட்கணும். அவன் லெட்டர் போடணுங்கிறார். அவன் காலிங் பண்ணணும், சிவபெருமான் கூப்பிடணும். சிவபெருமான் கூப்பிடாம நீங்க வரவே முடியாது. அது சொல்றார், இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. மணிவாசகரே புலனைந்தும் பொறி கலங்கி நெறி மயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேலென்று அருள் செய்வார் அமரும் கோயில். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவு அதிர மழை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரம் ஏறி முகில் பார்க்கும் திருவையாறே. திருவையாறே திருவையாறே. ஏ புலனவே ஏ துணை வேதியன் சோதிவானவன் சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோழ பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டிவோ தடலில் பச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. கற்றுணை பூட்டிவோ கடலில் பச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. மாண்பே மயல் செய்வதோ இவர் மாண்பே. என்ன ஆச்சரியம்னா 2000 வருஷம் ஆச்சு, இன்னமும் அந்த ஊர்ல யாருக்கும் நரம்பு வியாதி வந்ததே கிடையாது. நீங்க பதிகத்துக்கு ஆற்றல் இருக்கான்னு சொல்றீங்களே, அந்த ஊர்ல யாருக்கும் நரம்பு வியாதி வந்தது கிடையாது. திங்களூர்ல அப்பூதியாருடைய பிள்ளையை, பாம்பு கடித்து இறந்த பிள்ளையை நாவுக்கரசர் தேவாரம் பாடி எழுப்பினாரே, ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை. நாங்க என்ன பண்றோம்? நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, அவர் பாடிய பதிகம் ஒன்று கோலாமவர் சிந்தை உயர்வரை ஒன்று கோலா உயரும் மதி சூடுவர். ஒன்று கோலாமவர் ஒன்று கோலாமவர் கையில் வெந்தனை ஒன்று கோலாமவர் ஊர்வது தானே. இந்த